என் தலைவிதிப்படி எது நடக்க வேண்டுமோ அது மட்டுமே நடக்கும் என்றும், மேலும் நடப்பதெல்லாம் என் நன்மைக்கே என்றும், இவ்விரண்டும் புரிந்து கொள்வது எப்படி, அல்லது இதை புரிவதற்கு என் மனம் தயங்குவது ஏன் அப்படின்னு இந்த ரெண்டு கொஸ்டினாவா எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு எல்லாமே இந்த ரெண்டும் உண்மைன்னு தெரிஞ்சிருந்தாலும் யாரும் ஃபாலோ பண்ற மாதிரி தெரியல. அதனால அந்த கேள்வியும் கேட்க வேண்டியதா இருக்கு. சரி, ஃபர்ஸ்ட் புரியலைன்னு சொன்னீங்க. நீங்க ஆழமா புரியலைங்க, எங்களுக்கு தெளிவா ஆழமா புரிஞ்சிருந்தா தானே எங்களுக்கு வந்து அது கரெக்டா வரும். எங்களுக்கு எதுவும் மேலோட்டமா புரியுது, ஆனா ஒன்றும் முழுசா ஆழமா புரியல. இல்ல, அது அழகா இன்னைக்கு பூபதினா ரொம்ப ஆழமா புரியுற அளவுக்கும் கூட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். சரி, என்னுடைய பங்குக்கு நான் என்ன சொல்றேன்னு பாருங்க. அதாவது என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும், நான் நினைச்சது நடக்காது அப்படிங்கிறத எப்படியா புரிஞ்சுக்கிறது? ஏன்டா it's very simple ரா, எப்படி புரிஞ்சுக்கலாம்? ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீ என்னப்பா நினைக்கிற? நான் ஒரு விவசாயி. நீ என்ன நினைக்கிற? இன்னைக்கு நான் இந்த ஏக்கர்ல ஒரு 50 மூட்டை நெல் எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, ரொம்ப நல்லது, நினைச்சிட்டேன். ஓகே, அதை செய்யறது அப்படிங்கிறது நீ ஒருத்தனால முடியுமா? You just think about the number of governing factors to achieve the result. அந்த 50 மூட்டை நெல் கிடைக்கிறதுக்காக எத்தனை விஷயங்கள் உனக்கு கோஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கறத யோசிச்சியாடா நீ? அத்தனை விஷயங்களும் கோஆப்ரேட் பண்ணா கடைசியில அது உனக்கு 50 மூட்டை நெல் வரும். இப்போ உன்னுடைய பங்களிப்பு அஃப்கோர்ஸ் இருக்கு. நீ தான் வந்து பிளான் பண்ணணும், நீ தான் வந்து உழணும், உழுறதுக்கு உழவுக்கு ஆள் செட் பண்ணணும் அப்படின்னா கூட நீ தான் பண்ணணும். ஏதோ நீ உன்னுடைய பங்களிப்பு இல்லைன்னு சொல்லல. But what is the amount of percentage of உன்னுடைய பங்களிப்பு? உன்னுடைய பங்களிப்பு எவ்வளோடா இருக்கு? மேட்டர் ஆஃப் 1% கூட இருக்காதுன்றத நம்ம ஏற்கனவே ப்ரூவ் பண்ணியிருக்கோம் இந்த விஷயத்துல. லைக் மெயினா பஞ்சபூதங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான விஷயங்களுடைய, ஏன்னா விவசாயம்ன்றது ஈஸி எக்ஸாம்பிள் டு அண்டர்ஸ்டாண்ட். ஏன்னா ஓரளவு விவசாயி தான் நம்புவான், நம்ம கையில ஒண்ணும் இல்லடா, இறைவனா பார்த்து கொடுத்தாதான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிளா நான் விவசாயி சொல்லிட்டேன். இந்த பஞ்சபூதங்கள்லாம் என்ன? நீர், நெருப்பு, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இவைகளின் துணை கொண்டுதான். இப்போ விவசாயி மட்டும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்ல, இது பெரிய முட்டாள்தனம். விவசாயம் மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்தில் உள்ள அத்தனை காரியங்களுக்கும் பஞ்சபூதங்களின் சப்போர்ட்டு பிளஸ் இந்த விவசாயத்துக்கு தேவையான கருவி கரணங்கள், உபகரணங்கள், டெக்னிக்ஸ், நாலேஜஸ், அந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயம் இருக்கு. இந்த விதையில இருந்து ஆரம்பிச்சு தொழில உழைப்பாளிகள், தொழிலாளிகள்னு அடுக்கிட்டே போகலாம். ஒரு 50 மூட்டை நெல் எடுக்கிறதுக்கு எத்தனை பேர் அப்படின்னு சொன்னா அது அடுக்கிட்டே போகலாம். அதே மாதிரி ஈக்குவலி இம்பார்ட்டன்ட் தான். நீங்க எந்த ஒரு காரியம்னா எடுத்துக்கோங்க. வேற என்ன ஆக்ஷன் எடுத்துக்கலாம்? ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறது அப்படிங்கிற ஒரு ஆக்ஷன் எடுத்துக்கோங்க. ஒரு ஊர்ல இருந்து நீ இன்னொரு ஊருக்கு போகணும் அப்படின்னா நீ நினைக்கிறது அப்படிங்கிறது நடக்குமா அப்படிங்கிறதுக்கு எகெயின் எத்தனை நம்பர் ஆஃப் ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஒண்ணு இல்லைங்க, ஒரு பஸ் ஏறி நீங்க போறீங்க, அந்த பஸ்ஸுக்குள்ள எத்தனை காம்பனன்ட்ஸ் இருக்கு தெரியுமா?
ஒரு 1000 காம்பனன்ட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு நட்டு போல்ட்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு நட்டு ஒரு போல்ட்டு வித்தியாசமா செயல்பட்டாலும் ஆக்சிடென்ட் ஆகும். அப்போ எல்லா உபகரணங்களும் எல்லா பார்ட்ஸுமே பக்காவா உனக்கு கோஆப்ரேட் பண்ணணும். சரி, உன் வண்டி நல்லா இருக்குடா, எதிரில் வர்ற எல்லா வண்டியும் நல்லா இருக்கணுங்க. வண்டி நல்லா இருந்தா பத்தாதுங்க, வண்டி ஓட்டுறவன் நல்லா இருக்கணுங்க. இங்க ஒண்ணு ரெண்டாங்க ரீசனை சொல்றதுக்கு இருக்கு. அப்ப அத்தனை ஃபேக்டர்ஸும் கவர்ன் ஆயிடும். சீதோஷ்ண நிலை கரெக்டா இருக்கணும். திடீர்னு பெரிய மழை அடிச்சிருச்சு, வெள்ளம் வந்துருச்சு, நேச்சுரல் கெலாமிட்டிஸ் வந்துருச்சு, இல்ல பெரிய அந்த ஊர்ல ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னு பெரிய ஊர்வலம் நடக்குது, எத்தனை ஃபேக்டர்ஸ் அத்தனையும் உனக்கு கோஆப்ரேட் பண்ணாதான் நீ இடத்துல இருந்து ஒரு இடத்துல போய் சேர்ற. இது யோசிக்க வேணாமா? நீ பஸ் ஏறினவன்னா கரெக்டா காலையில போய் சேர்ந்துட்ட, 100 தடவை கூட போய் சேர்ந்து கூடா. நான் 100 தடவை நான் பஸ் ஏறி கரெக்டா நான் நினைச்ச மாதிரி சேர்ந்துட்டேன், நான் 101வது தடவை சேர்ந்துருவேன்னு எப்படிதான் நம்புவேன்? கொஞ்சம் டீட்டெயிலா திங்க் பண்ணி பார்த்தா ரொம்ப ஈஸியா புரியுமே. It has been governed by the innumerable number of factors for an every action to happen. எந்த ஒரு செயல் நடந்து முடிக்கிறதுக்கும் அத்தனை விஷயங்கள் இருக்கோ இல்லையோ, இதை யோசிக்கணும் அப்படிங்கிற. ஓகேவா? சரி, எனக்கு ஏன் நடக்குது? Why everyone has cooperated me and therefore it has happened. அங்க அதான் எல்லாரும் நல்லா கோஆப்ரேட் பண்ணிட்டு தானே இருக்காங்க, அதனால நடந்துரும்ல. ஏன் கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க? ஏன் கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்கன்னா, நீ கோஆப்ரேட் பண்ணலைன்னா அவங்க கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. லா ஆஃப் கர்மா கொண்டு வரேன், சரியா? சோ நீ லவ் ஆல்ல இருந்திருந்த அப்படின்னா எல்லாமே உன்னை லவ் பண்ணிட்டே இருக்கும். அப்ப நீ நினைச்சது நடந்துகிட்டே இருக்கும். ஆனா நீ லவ் ஆல்லாம் இல்லாம செல்ஃபிஷா இருந்துகிட்டு எவனுக்குமே நான் கோஆப்ரேட் பண்ண மாட்டேன், நீங்க மட்டும் தான் எனக்கு கோஆப்ரேட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்னா, அப்போ நீ செய்கின்ற செயல்ல கர்மா அடி வைக்கும். அப்போ every action has an equal and opposite reaction. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த கோஆபரேஷன் நடக்காது. அப்ப செயல் நடக்கிறது தடுமாறுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்ல வர. சரியா? அப்போ இந்த பேசிக் ஃபேக்ட்ஸ் நம்ம புரிந்துக்கிறதே இல்லை. என் கையில என்னடா இருக்கு? ஒரு மண்ணு இல்லை, ஒரு பர்சன்டேஜ் கூட என் கையில இல்லை. சோ அந்த ஒரு ஃபீலிங் நமக்கு இருந்தாலே எது நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்ப எது நடக்கணும்னு இருக்குன்றது எதை வச்சு டிசைட் பண்ணுதுன்னா உன்னுடைய கர்மாவின் அடிப்படையில, நீ லவ் ஆல்ல இருந்தியா இல்லையான்றதன் அடிப்படையில. உனக்கு நல்ல விஷயங்களா நடந்துட்டு இருக்குன்னா நீ எல்லாத்தையுமே சமமா நேசிச்சுட்டு இருக்கேன்னு அர்த்தம். உனக்கு கெட்ட விஷயங்களா நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நீ அவ்வளவு மோசமான அகங்காரியா வாழ்ந்துட்டு இதுக்கு முன்னாடி வாழ்ந்த இப்பயும் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு அர்த்தம். So this the thing we have to understand. அப்ப இது ரியலைசேஷனுக்கு நீ யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கறது அர்த்தம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நீங்களே சொல்லிட்டேங்க. இப்போ நான் என்னுடைய ஒரு பங்கு, ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, நம்ம கையில எந்த ஒரு காரியத்தையும் வந்து நான் ஒரு தனியாளா செய்ய முடியாது அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டாலே we can very easily understand that ரிசல்ட்டுக்கு காரணம் நான் இல்லை அப்படின்னு புரிஞ்சிடும். எது நடக்கணும்னா அது என்ன நடக்கணும்னு இருந்துன்றது என் கர்மால நான் நல்ல விதமா எல்லாருக்கும் உதவி பண்ணியிருந்தேன்னா எனக்கு எல்லாரும் உதவி பண்ணி நல்ல விதமா முடியும். நான் எவனுக்கு உதவி பண்ணாம இருந்திருந்தேன்னா எனக்கு உதவி பண்ணாம கெட்ட விதமா முடியும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் விடுங்க. இப்ப நெக்ஸ்ட் ஆஃப்ல என்ன கேட்டிருக்கேன் அப்படின்னா, நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற இன்னொரு மிகப்பெரிய தத்துவம். இப்ப இந்த ரெண்டு தத்துவம் மட்டும் புரிஞ்சிருந்தது அப்படின்னா வாழ்க்கையில பயங்கர சுவடே இல்லாம அடுத்த செகண்ட்ல நம்ம எல்லாம் ஞானி ஆயிடலாம். அவ்வளவு பெரிய அற்புதமான தத்துவங்கள் இது. சரியா? இந்த ரெண்டுமே நமக்கு புரியல. இந்த ஃபர்ஸ்ட் ஒன் புரிஞ்சிருந்ததால நமக்கு ஈகோன்றது இருக்க சான்ஸே இல்லை. ஏன்னா கலெக்டிவ் எஃபோர்ட்ல தான் ஒரு ஆக்ஷனை பண்ண முடியும்னு தெரிஞ்ச மொமெண்ட்லயே நான் அப்படிங்கிற ஈகோ போயிடுச்சு இல்லைங்க. நான் பண்ணிடுவேன் ஆக்கும், நான் கிழிச்சிடுவேன் ஆக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா I am nothing for doing any action. எந்த ஒரு செயல் பண்றதுக்கும் லட்சக்கணக்கான திங்ஸ் எனக்கு கோஆபரேட் பண்ணும்போது மட்டும்தான் அதை செய்ய முடியுது அப்படின்றத கன்ஃபார்ம்டா புரிஞ்சாலே நம்ம ஈகோல இருந்து வெளியே வந்துடலாம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சரி, நெக்ஸ்ட் நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு புரிஞ்சுட்டா மறுபடியும் ஈகோ காணாம ஆயிட்டு உடனே ஞானி ஆயிடலாம் அப்படின்னு சொல்றேன். இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது அந்த பாட்டு படிச்சேனே, அதை வேணா ரிவைண்ட் பண்றேன். காலுக்கு செருப்பு எப்படி வந்தது முள்ளுக்கு நன்றி சொல் அப்படின்னு ஒரு கவிஞன் பாடுறான். என்ன அழகான வரிகள்ங்க அது. ஏன்னா ஒரு கால்ல முள்ளு குத்துச்சு அப்படிங்கிறது நன்மையா தீமையா? அது தீமை அப்படின்னு நீ நினைச்சிருந்தா இன்னைக்கு பஞ்சு மத்தையில நடந்துட்டு போக முடியுமா நம்மளால? எவ்வளவு மோசமான கற்கள் புதர்களும் இருக்கக்கூடிய மண்டி இருக்கின்ற எத்தனையோ முட்காடுகளாக இருக்கின்ற இடத்துல கூட ஜம்முன்னு நம்ம வந்து மெது மெதுன்னு நடந்து போகக்கூடிய ஒரு அற்புத செப்பல் அப்படிங்கிற ஒன்று எங்கே உருவாச்சு? அது தீமைன்னு நினைச்சா அது நீ உட்காந்து அழுதுட்டு தான் இருந்திருப்ப. ஆனா அத தீமைன்னு நினைக்கல. இது நான் வந்து தடுக்கணும்னா நான் என்ன நான் செய்யணும்னு யோசிக்கும் போது you have got a very big இன்வென்ஷனே உனக்கு கிடைச்சது, அதை வச்சுக்கிட்டு பெரிய பெனிஃபிட்டே உனக்கு கிடைச்சது அப்படின்னு புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா இன்வென்ஷனுமே ஒரு கஷ்டத்துல இருந்து உருவானது தானே. அப்ப அதை ஏன் கஷ்டம்னு நினைக்கிற? நெக்ஸ்ட், இந்த welcome the difficulties அடிக்கடி நான் பேசிட்டு இருக்கிறது என்னன்னா, தோல்விகளிலிருந்து தான் ஒருவன் பாடத்தை கற்றுக்கொள்ளுகின்றான், அவன் மெருகேறுகின்றான் அப்படின்னு சொல்லணும். ரெண்டாவது, ஞான விஷயங்கள் எல்லாமே புரிஞ்சிருச்சு. All is taste, I am all, everything is Maya, இது எல்லாம் புரிஞ்சிருச்சு. இதெல்லாம் புரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை அப்ளை பண்றதுக்கு என்ன வேணும்? பிளே கிரவுண்ட் வேணும். பிளே கிரவுண்ட் வேணும்னு என்ன, கராத்தே கத்துக்கணும்னா ஒரு கிரவுண்டுக்குள்ள போயிட்டு பல அடிகளையும் உதைகளையும் வாங்கித்தானே கத்துக்க முடியும். அப்போ அந்த பிராக்டிஸ் கிரவுண்ட் என்னது? These kind of negative things தானே. உன்னை யார் அதை நெகட்டிவ் நினைக்க சொன்னது? And with the help of those negatives, I am going to uplift myself அப்படிங்கிறப்போ, how could it become a negative-ங்க? Nothing is negative in this world-ன்றதை நம்ம அடிக்கடி ஆழமா பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நெகட்டிவ் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு நெகட்டிவ்லயும் 1000 நன்மைகள் அதுல மறைஞ்சிருக்கு. அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இறைவன் அதை நமக்கு கொடுக்குறான் அப்படின்னு ஆழமா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது நெகட்டிவ்னு எப்படி சொல்ல முடியும்?
ஒண்ணு. ரெண்டாவது, இது வெரி பேசிக் லௌகீகத்துக்கு இந்த இன்வென்ஷன்ஸ் வந்துருச்சு அது வந்துச்சுன்னு சொல்லலாம். ஆன்மீகத்துக்கே என் மனதை ஆல் is taste அப்படின்னு உணரணும். எப்ப உணர முடியும்? ஆல் is taste உணரணும்னா தோல்வியும் ஒரு சுவைதான் என்பதை நான் உணரணும். அப்ப தோல்வி வரணும், அதை நான் சுவைக்கணும். 4 பேர் என்ன திட்டணும், அதை நான் சுவைக்கணும். இகழ் வரணும், அதை நான் சுவைக்கணும். இப்படி அனைத்தையும் சுவைக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சிச்சுவேஷன் வரணும்ல. அனைத்தையும் மாயை மாயைன்னு தியரிட்டிக்கலா கத்துக்கிட்டேன்னா அந்த மாயையை நான் உணர வேண்டும் என்றால் மாயா ஃபீல்ட்ல ஸ்ட்ரென்தனா இருந்து அந்த மாயையா பார்த்து நான் என்ஜாய் பண்ண முடியுதான்னு தெரிஞ்சுக்கணும்னா அந்த மாயையில எல்லாம் நடக்கணும்ல. இப்ப நடந்தாதானே புரிஞ்சுக்க முடியும் என்ற பேசிக் அடிப்படையில இருந்து பாத்தீங்கன்னா கூட நடப்பதெல்லாம் நன்மைக்குன்னு புரிஞ்சுக்கலாம். இதை நான் சிம்பிளா சொல்லிட்டேன். பேசிக்கலி பாத்தீங்கன்னா கர்ம வினை. நிறைய பேர் கேட்பாங்க, ஏன்பா அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும், ஏன் லூஸ்தனமா இருக்கு, அன்னன்னைக்கே கொல்ல வேண்டியதானே அவனும், அப்பதானே நான் திருந்துவேன். இன்னைக்கு நான் ஒரு தப்பு பண்ணேன்னா அடுத்த செகண்ட் எனக்கு தண்டனை கொடுத்திருந்தா நான் திருந்திருப்பேன்ல, என்ன வெயிட் பண்ணி அவனோட நேரத்துக்கு ஏன் தரணும்? பெருங்கருணையாளனடா அவன். அவன் உனக்கு தண்டனை கொடுக்க விரும்பவில்லை, அவன் உன்னை ரியலைஸ் பண்ண வைக்கிறான். நீ யாருன்னு உணர்த்தி பேரானந்தத்துல திளைக்க வைக்கணும்னு அவன் நினைக்கிறான். நீ உன்னுடைய தாட்ஸ் வந்து கரப்டட் தாட்ஸா இருக்கு, அது பியூரிஃபைடு தாட்ஸா ப்ரொடியூஸ் பண்ணி நீ நினைச்சதெல்லாம் நீ அனுபவிச்சு பேரானந்தத்துல திளைக்க வைக்கணும்னு நினைக்கிறான். அதனால அவன் பனிஷ்மெண்ட் கொடுக்கறது இல்ல, ரியலைசேஷன் கொடுக்குறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ இப்ப ஒருத்தன்ட்ட 100 ரூபாய் திருடிட்ட அப்படின்னு சொன்னா நீ பெரிய கோடீஸ்வரனா இருக்கலாம். இப்போ உடனே அந்த 100 ரூபாய் வேற எவனாவது வச்சு நான் உன் பாக்கெட்ல இருந்து எடுத்துட்டா பெரிய ரியலைசேஷன் எங்க வரப்போகுது? அவன் என்ன ஸ்திதியில இருந்தானோ அந்த ஸ்திதியிலிருந்து அந்த 100 ரூபாய் திருடியதால் அவன் பட்ட அவஸ்தை நீ படும்போதல்லவா, ஆஹா இந்த தவறு நான் இனிமே பண்ணக்கூடாதுடா சாமி என்று நீ உணர முடியும் என்பதால் அவன் பார்த்து பார்த்து ஜென்மங்கள் வரையும் கூட காத்திருந்து காத்திருந்து எப்போது இவனுக்கு எதை கொடுத்தால் இவன் தன்னை உணர்வான், அகங்காரத்தை அழிப்பான், நானே அனைத்துமா இருக்கின்றேன் என்ற LOVE ALL என்ற கான்செப்டுக்குள்ள வருவான்னு பார்த்து பார்த்து அவன் கொடுத்துட்டு இருக்கான்னு சொன்னா அதை தீமைன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? அவன் நின்னு கொடுக்குறான் அப்படிங்கிறதுக்காக தீமையாயிடுமாங்க? அப்பவே கொடுத்தா மட்டும் நன்மை ஆயிடுமா? It's not like that. அப்போ எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லவ்வோட கண்ணன் நமக்காக இந்த மாதிரி பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சா கூட நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படிங்கறத ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட், இதை உணர மறுப்பது ஏன்? என்ன நேற்று இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம், இது டெய்லி டெய்லி சத்சங்கத்துல பேசிக்கிட்டே இருக்கேன். Every negative is the golden opportunity to uplift yourself. இன்னைக்கு நான் தான் பேசிட்டு இருந்தேன். கண்ணனின் நெகட்டிவ் வேடங்களை ரசியுங்கள், கண்ணனின் பாசிட்டிவ் வேடங்களை வேண்டாம் என்று சொல்லுங்கள். பக்தர்கள் வாழ்க்கையில எல்லாம் நன்னா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நல்லது நடக்கும்போது கண்ணனை திட்டுவாங்க, கெட்டது நடக்கும்போது ரொம்ப பூரிச்சு சந்தோஷப்படுவாங்க. தெரியும்ல நமக்கு, அட தெரியாத விஷயமாங்க, எல்லாம் தெரியும்ல, ஆனா ஏங்க உணர மாட்டேன்றோம் அப்படின்னு இன்னொரு கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு.
அதை விட பெரிய கொடுமை அந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இருக்கே, நான் சாதிச்சிடுவே காரணம் களத்துல இறங்குறவங்க இருக்காங்க பாருங்க. அடா எல்லா ஞானமும் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட நான் சாதிச்சிடுவேன் ஆகணும்னு நேத்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி போன் வந்தது. அதாவது அவங்களுக்கு சேர வேண்டிய சொத்துல கொஞ்சம் கம்மியாகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையா. களத்துல இறங்கி கோதால குதிச்சா எப்படியும் ரவுடித்தனம் பண்ணி எப்படியாவது நீ சாதிச்சுன்னு அதை வாங்கிடலாம்னு நினைக்கிறியா? கண்டி தலையில உனக்கு என்ன எழுதியிருக்கு அதுதான் நடக்குன்றது உனக்கு தெரியாதா? எல்லாத்தையும் மறந்துட்டியா அப்படின்னு கேட்டா, ஆமா இல்ல நான் ஏன் இதை மறந்தேன் அப்படின்னு திருப்பி கேட்கறாங்க என்கிட்ட. சரியா? So what a beauty it is. So நம்ம செய்யற ஆக்ஷனை எதுக்காக பண்றோம்னா செயலை சுவைக்கிறதுக்காக பண்றோங்க. நீங்க ஒரு சொத்துக்காக போராடுறீங்க அப்படின்னா சொத்துக்கு போராடுற அந்த போராட்டத்தை அன்பிலே சுவைப்பதற்காக நீங்கள் செய்தால் அது வேற விஷயம். ஆனா சொத்தை அனுபவிக்கிறதுக்காக செஞ்சீங்கன்னா அது கேவலமானது இல்லையா? ஒருத்தன் கேட்டான் என்கிட்ட, ஏன்பா கண்ணனே சொத்துக்கு சண்டை போட சொன்னான்ப்பா. என்னது, அவன் ராஜ்யத்தை கொடுக்க மாட்டேன்னு சொன்ன உடனே அந்த சொத்துக்காக கண்ணனே சண்டை போட சொன்னான்ல. எவன் சொன்னான்? இஷ்டத்துக்கு கீதையை நீங்களா புரிஞ்சுக்கிறதா? கண்ணன் சொத்துக்காக சண்டை போட சொல்லவில்லை, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக சண்டை போட சொன்னான். அப்ப கூட ரிசல்ட் உன் கையில இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு பண்ணுடா, ரிசல்ட் என்ஜாய் பண்ண, ஐ மீன் ப்ரொசீஜர் என்ஜாய் பண்றா. போர் வீரனுக்கு போர் ஒரு அழகடா, அதில் நீயும் சாகலாம், ஆனால் தர்மத்திற்காக போர் செய்வதை நீ அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக செய்யடான்னு தானங்க சொன்னான். அதெல்லாம் தெரியாது. அவன் பண்ண சொன்னான்ல, அவனே பண்ண சொல்லிட்டான். நான் சாதிச்சுட்டு போய் நான் என்னத்தை சாதிக்க போறோம்னு நமக்கு தெரியல. சரியா? உணர் மறுப்பது ஏன் ஏன்னு சொன்னா எனக்கு தெரியல. ஈகோன்னு நீங்க சொன்னீங்க, அந்த பாயிண்ட் தான் சொல்ல வேண்டியது இருக்கு. சரியா? இப்ப இந்த ரெண்டு பாயிண்ட் எதுக்காக சொன்னோம்னா ஈகோவை பிரேக் பண்றதுக்கு. இந்த ரெண்டு point, nothing is in our hand and whatever happens it is good for me. இந்த ரெண்டு உனக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா நமக்கு ஈகோ எழவே இயலாதுன்னு நம்ம சொன்னோம். ஆனா இந்த ரெண்டையும் நான் புரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட ஈகோ வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா ஈகோனுடைய ஸ்ட்ரென்த் என்ன, உன்னுடைய ரியலைசேஷன் நாலேஜினுடைய ஸ்ட்ரென்த் என்னன்றதை மட்டும் நீங்க அளவிட்டு பார்த்தா போதுங்க. ஸோ ஸ்டில் the knowledge அவ்வளோ வீக்கா இருக்கு, இந்த ஈகோ இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு, and that is why it is winning and it is getting failure அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். சரியா? அப்ப இந்த ரெண்டை நீங்க ஸ்ட்ரென்தன் பண்ண ஸ்ட்ரென்தன் பண்ண ஈகோ அழிஞ்சிடணும் அப்படிங்கிறதும் உண்மைதான். அல்லது ஈகோவை டெஸ்ட்ராய் பண்ணீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்ட்ரென்தன் ஆயிடும் அப்படிங்கிறதும் உண்மைதான். நீங்க எப்படி வேணா ப்ராக்டிஸ் பண்ணுங்க, அல்லது ரெண்டையும் சேர்த்து கூட பண்ணுங்க. சரியா? You should keep on strengthen these two points. Whatever happens is good for me and nothing is in my hand. இந்த ரெண்டு விஷயத்தை மிக ஆழமாக புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். அதே வேளையிலே அகங்காரத்தை சிதைக்கும் வேலையிலும் முயற்சி செய்யுங்கள். துன்பங்களை சுவைப்பதற்கு ஆசைப்படுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம எதை பண்ணா ஈகோ டெஸ்ட்ராய் ஆயிடுமோ அதை பண்ணணும் அப்படிங்கிற அந்த ப்ராக்டிஸ்குள்ள நீங்க போகிறது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். பிளஸ் இந்த ரெண்டு பாயிண்ட்ஸை ஸ்ட்ரென்தன் பண்றது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை புரிந்து கொண்டால் ஹையர் நாலேஜ்லாம் ஆட்டோமேட்டிக்கா புரியுங்க. பேசிக்கலி இதுலயே தடுமாற்றம் இருந்தது அப்படின்னு சொன்னா மனசு அஜிடேட்டடா ஒரு கன்ஃபியூஸ்ட் அண்ட் என்ன சொல்றது ஆசிலேட்டிங் மைண்ட்ல இருக்கும்போது நான் சொல்ற ஹையர் நாலேஜ் எப்படி புரியும்?
மைண்ட் கூலா ரிலாக்ஸ்டா இருந்தா தானே நான் யாருன்னு அந்த சொல்லக்கூடிய அந்த உண்மைகளை புரிஞ்சுக்க முடியும். மனசை ஸ்டாப் பண்ணாதான் உன்னை புரிஞ்சுக்க முடியும்ன்ற அந்த மிகப்பெரிய ப்ராசஸ்ங்க. மனசை ஸ்டாப் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இது புரியணும் இல்லைங்க. மைண்ட் கூலா ரிலாக்ஸ்டா இருக்கணும்னு இந்த ரெண்டு பாயிண்ட் புரியணுமா இல்லையா? மைண்ட் கூலா ரிலாக்ஸ்டா இருந்தாதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மனசை ஸ்டாப் பண்ணலாம் முடியும். மைண்டே கூலா ரிலாக்ஸ்டா இல்லாம அது பாட்டு குதிச்சுக்கிட்டு இருக்குன்னா எங்க போய் மைண்டை ஸ்டாப் பண்ணி அதுக்கப்புறம் நீ உன்னை போய் உணர்றதுக்கு? So therefore this is the primary steps. இதை கண்டிப்பா ஈஸியா நம்ம எல்லாரும் புரிந்து கொள்ள முயற்சிப்போம் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கிறேன்.